வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்ஜுலா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் பொறுப்புக்கூறல் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் வெளிவிவகார அமைச்சர் விஜயகர தலைமையிலான ராஜேந்திர சிறப்பு குழு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜெனீவாவுக்கான விஜயத்தை மேற்கொள்ளுகிறது. புரியாத புதிராக எனது நீதித்துறை வாழ்க்கை முடிவுறுவதாக வவுனியா மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் ஆதங்கத்துடன் தெரிவித்திருக்கிறார். தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் என்ற தொனிப்பொருளில் இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வுகள் செவ்வாய்க்கிழமை நடைபெற இருக்கிறது. கிளீன் Sri Lanka திட்டத்தை பாடசாலை மட்டத்திலும் முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளது. விசேட தேவையுடைய சமூகத்தினரின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக நாடாளுமன்றத்தில் குழு ஒன்றை உருவாக்குவதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டங்களில் பங்கேற்றாமல் இருப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தீர்மானித்திருப்பதாக அறிய முடிகிறது. ஜனாதிபதி என்ற பொதுவான பதவியில் இருந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரம் மேடையேறுவது பொருத்தமற்றது என்று ஜனாதிபதி ஆளும் தரப்பின் உறுப்பினர்களிடம் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவுக்கு தமது உத்தியோர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கான எழுத்துப்பூர்வ அறிவிப்பு விடுக்கப்பட மாட்டாதென்றும் அதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பிரச்சார நடவடிக்கைகள் இன்று முதல் தொடங்குகிறது. இலங்கையில் மற்றொரு நெருக்கடி ஏற்படுவதை தவிர்க்கும் நோக்கிலே இறக்குமதியாகும் வாகனங்களுக்கான வரி அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். சொகுசு வாகனங்களை துறைமுகத்திலிருந்து சட்டவிரோதமாக விடுவித்து பயன்படுத்திய அரசியல்வாதிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிட்டிருக்கிறார். முறையான பொது போக்குவரத்து முறையின்மையால் நாடு வருடாந்தம் அஞ்சூறு பில்லியன் இழப்பை சந்திக்கிறது. வாகன இறக்குமதி மீதான தடைகள் தளர்த்தப்பட்டவுடன் இந்த இழப்பு இரட்டிப்பாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக லங்கா தனியார் பஸ் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரட்ன தெரிவித்திருக்கிறார். திரைசேரி மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்வனவுக்கு ஐந்து பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளதாக அறிய முடிகிறது. இருந்த போதிலும் நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு நெல் கொள்வனவு செய்வதற்கு இன்னமும் பணம் தேவை என்ற கோரிக்கை திரைசேரிக்கு சமர்ப்பிக்கப்படாத காரணத்தினால் பேருக்கு மாத்திரம் பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சாட்டியிருக்கிறார். காட்டு யானைகளால் ஏற்படும் பிரச்சினைக்கு தீர்வாக தேசிய பொறியியல் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நிலையத்தினால் புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய மின்சார வேலி அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. சுமார் ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு வந்த விமான பயணியொருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இஞ்சி தொகையுடன் நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கற்பிட்டி போலீசார் தெரிவித்தார்கள். வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ஆறு மாத குழந்தையொன்று தனது மூத்த சகோதரனால் நசுக்கப்பட்டு உயிரிழந்ததாக தெற்கு களுத்துறை போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் கிணற்றில் தவறி விழுந்த ஒரு வயது ஆண் குழந்தை ஒன்று உயிரிழந்த சம்பவம் மேதகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மல்கஸ்தாலவ மேகலகம பகுதியில் நேற்று இடம்பெற்றிருக்கிறது. உடப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரிய கொலனி பகுதியில் நேற்று மகனொருவர் தந்தையை தாக்கி கொலை செய்திருக்கிறார். கொலை செய்யப்பட்டவர் உடப்பு ஆடிமுனை பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடையவர் ஆவார். மறைந்த தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் இறுதிக்கிரிகைகள் இன்று இடம்பெற்றன. கிக்கடுவ போலீஸ் பிரிவில் உள்ள நாரிகம கடற்கரையில் நீராடச் சென்ற இருவர் கடலலையில் அள்ளுண்டு செல்லப்பட்ட வேளையில் போலீஸ் உயிர்காப்பு பிரிவினரால் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் மகன் யோசித ராஜபக்ச தன்னை தடுத்து வைத்திருந்த வேளை பாயில் உறங்கச் சொன்னார்கள், தேங்காய் சம்பலும் சோறும் தான் தனக்கு தந்ததாக தெரிவிக்கிறார். இலங்கையில் இளைஞர்களிடையே எச் I V மற்றும் பாலியல் நோய்கள் அதிகரித்து செல்வதாக சமூக மருத்துவ நிபுணர்கள் சங்கத்தின் வைத்திய நிபுணர் வித்யா சுட்டிக்காட்டியிருக்கிறார். பங்களாதேஷ், இந்தோனேஷியா மற்றும் பாகிஸ்தான் நாட்டு கடற்படை கப்பல்கள் மூன்று அடுத்தடுத்து Colombo துறைமுகத்தை சென்றடைந்திருக்கிறது. இலங்கையில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் குறைவடையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்திய செய்திகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்திய அரசாங்கத்தின் பாதீட்டில் இலங்கைக்கான ஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய வரவு செலவு திட்டத்தில் இந்த முறையும் தங்களை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் புறக்கணித்து விட்டார். எங்களுக்கு வெறும் காலி செம்பு மட்டுமே வரவு செலவு திட்டத்தில் கிடைத்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் புகார் தெரிவித்திருக்கின்றன. இந்தியாவை ஒன்று தசம் ஐந்து லட்சம் கிராமப்புற அஞ்சல் அலுவலகங்களை கொண்ட ஒரு பெரிய தளவாட அமைப்பாக மாற்றும் திட்டத்தை வரவு செலவு திட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்திருக்கிறார். மத்திய வரவு செலவு திட்டத்தில் வெளியிடப்பட்ட அறிவிப்புகளை தொடர்ந்து கைபேசிகள் உள்ளிட்டவற்றின் விலை குறைய உள்ளன. ஸ்மார்ட் மீட்டர் உள்ளிட்டவற்றின் விலை அதிகரிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனவரி இருபத்தி நாலாம் தேதியுடன் நிறைவடைந்த வாரத்தில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு அறுபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி டாலராக உயர்ந்துள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தை நேரடியாக எதிர்க்கும் துணிவின்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா ஆகிய கட்சிகள் சில உதிரிகளை தூண்டிவிட்டு மறைமுக யுத்தம் நடத்தி பார்ப்பதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
தெலுங்கானாவில் பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கு ஓய்வு பெறும் வயதை அறுபத்தைந்தாக உயர்த்தி மாநில அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஒடிசா மாநில கடற்கரையில் உள்ள சந்திப்பூரில் நடைபெற்ற குறுகிய தொலைவு வான் பாதுகாப்பு ஏவுகணையின் சோதனை வெள்ளோட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது என்று பாதுகாப்பு அமைச்சகம் நேற்று அறிவித்தது. லஞ்ச வழக்கில் தேசிய உயர்கல்வி நிறுவனங்கள் மதிப்பீடு மற்றும் அங்கீகார கவுன்சிலின் தலைவர் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக பேராசிரியர் உட்பட பத்து பேரை சிபிஐ நேற்று கைது செய்திருக்கிறது. டெல்லி தேர்தல் பிரச்சாரத்தில் ஆம் ஆத்மி வேட்பாளரை பாரதிய ஜனதா கட்சியினர் தாக்கியதாக அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்கிறார். கிளப்பாக்கம் பேருந்து முனையத்தில் பயணிகள் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சென்னை பெருநகர் வளர்ச்சிக்குழு உறுப்பினர் அன்சுல் மிஸ்ரா தெரிவித்திருக்கிறார். சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஹரியானாவின் பக்ரா கால்வாயில் வாகனம் கவிழ்ந்ததில் ஒன்பது பேர் பலியானார்கள். சத்தீஸ்கரின் பிஜாப்பூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருடன் துப்பாக்கிச் சண்டையில் ஈடுபட்ட எட்டு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அமெரிக்காவில் ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தில் ஏற்பட்ட விமான விபத்தில் உயிரிழந்த அறுபத்தி ஏழு பேரில் இரண்டு பேர் இந்திய வம்சாவளியினர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. குஜராத்தில் சொகுசு பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் உயிரிழந்தார்கள். முப்பத்தி ஏழு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை முப்பத்தி மூன்று கோடி பக்தர்கள் புனித நீராடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவில் தைப்பூச பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு பதினைந்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் உலகம் பாலஸ்தீனியர்களை புறக்கணித்துள்ளது, அலட்சியம் செய்துள்ளது என்று தெரிவித்துள்ள இஸ்ரேலால் விடுதலை செய்யப்பட்டுள்ள பாலஸ்தீனியர் ஒருவர் தனது சுதந்திரம் பறிபோனதற்கு பிரிட்டன் காரணம் என்று தெரிவித்திருக்கிறார். காசாவின் சண்டை நிறுத்த உடன்பாடு இரண்டாம் கட்டத்தை எட்டியிருக்கிறது. அது குறித்து பேச்சுவார்த்தை நாளை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கான திட்டத்தில் தான் பணியாற்றி வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் சிறப்பு தூதர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் Donald Trump China, Mexico, Canada ஆகிய நாடுகளுக்கு அதிகாரப்பூர்வமாக புதிய வரிகளை விதித்திருக்கிறார். கனடிய ஏற்றுமதிக்கு அமெரிக்கா விதிக்கும் புதிய வரிக்கு பதிலடியாக Canada வும் அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிக்கும் என்று அந்த நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருக்கிறார். சீனா அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பை எதிர்த்து உலக வர்த்தக நிறுவனத்திடம் முறையிட இருப்பதாக அறிவித்திருக்கிறது. குற்றவியல் நடவடிக்கையில் ஈடுபடும் இயக்கங்களுடன் மெக்சிகோ தொடர்பில் இருப்பதாக கூறிய வெள்ளை மாளிகையின் குற்றச்சாட்டை அந்த நாட்டு அதிபர் கிளாடியா ஷின்பாம் திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார்.
Germany யின் முன்னாள் ஜனாதிபதியும் சர்வதேச நாணய நிதியத்தின் முன்னாள் பிரதானியுமான கோஸ்ட் கோல்கர் தமது எண்பத்தி ஓராவது வயதில் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் தீவிரவாதிகளுக்கும் அந்த நாட்டு பாதுகாப்பு படையினருக்கும் மத்தியிலான மோதலில் பதினெட்டு பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் பன்னிரண்டு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அமெரிக்காவில் மீண்டும் ஒரு விமான விபத்து ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பிலடெல்பியா நகரில் மருத்துவ உதவி விமானம் விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் இறந்தார்கள். அவர்களில் ஆறு பேர் விமானத்தில் இருந்தவர்கள், ஒருவர் தரையில் இருந்தவர் என்று குறிப்பிடப்படுகிறது. தாய்லாந்தில் அதிகரித்து வரும் மோசடி சம்பவங்களை தடுப்பதற்கு பதினைந்து நாடுகளுடன் தாய்லாந்து இணைந்து பணியாற்ற இருக்கிறது. அவசரம் இல்லை என்றால் அழைக்க வேண்டாம் என்று பிரிட்டனில் உள்ள மருத்துவ உதவி வாகன சேவை அதிகாரிகள் பொதுமக்களை கேட்டிருக்கிறார்கள். உலகளவில் வெப்பநிலை அதிகரிப்பதால் நகர்ப்புறங்களில் எலிகளின் எண்ணிக்கை கூடி வருவதாக ஆய்வொன்றினூடாக தெரிய வந்துள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் இலங்கை அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டியில் சுற்றுலா Australia அணி இன்னிங்ஸ் மற்றும் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. சச்சின் டெண்டுல்கருக்கு பிசிசிஐயின் வாழ்நாள் சாதனையாளர் விருதினை சர்வதேச கிரிக்கெட் சபையின் தலைவர் ஜெய்ஷா வழங்கியிருக்கிறார். அனைத்து வடிவிலான கிரிக்கெட் போட்டிகளிலிருந்தும் ஓய்வு பெறுவதாக இந்திய வீரர் விருத்திமான் சாகா அறிவித்திருக்கிறார். முன்னாள் நட்சத்திர வீரர்கள் பங்கேற்கும் சர்வதேச மாஸ்டர் லீக் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது. சர்வதேச கிரிக்கெட்டில் ஆஸ்திரேலிய வீராங்கனை பெத்முனி சாதனை மேல் சாதனை படைத்து வருகிறார். பிரிட்டனில் உள்ள ஒலிம்பியா அரங்கில் விளையாட்டுப் பொருள் கண்காட்சி நடைபெற்றுள்ளது. அந்த வருடாந்திர கண்காட்சி எழுபத்தி ஓராவது முறையாக நடத்தப்பட்டிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எட்டு ரூபாய் எழுபது சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ரெண்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் பத்து சதம். ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஐந்து ரூபாய் இரண்டு சதம், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ரெண்டு சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். காஷுலா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.